மாண்புமிகு உறுப்பினர் ஏ கே செல்வராஜ்.
இந்த ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி துறையில் என்னுடைய கருத்துக்களை தெரிவதற்கு முன்பாக மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியிலே இருக்கிற முக்கியமான பல பிரச்சனைகளை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அதை கனிவோடு பரிசீலித்து ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் காரமடை கிழக்கு ஒன்றிய பகுதியிலே இருக்கிற ஒன்பது ஊராட்சிகளுக்கு குடிநீர் திட்டம் ஒன்று அமைக்கப்பட்டு குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. பவானி ஆற்றில தண்ணீருடைய வரவு குறைந்து ஆலைகளிலிருந்து தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறுகிற தண்ணீர் பவானி ஆற்றில் கலப்பதால் அந்த குடிநீர் தண்ணீர் மாசுபடுகிறது. ஏற்கனவே மாண்புமிகு அமைச்சர் அவரிடத்திலே இந்த அவையிலே நான் பேசியிருக்கிறேன். அதற்கு பதிலாக அதற்கு மாறாக உங்கள் தொகுதியிலே முதலமைச்சர் என்ற திட்டத்தில் பத்தொன்பது புள்ளி மூணு ஆறு கோடி ரூபாயிலே திருப்பூர் இரண்டாவது குடிநீர் திட்டத்திலே இருந்து குழாய்கள் பதித்து திட்டம் நிறைவேற்றப்படும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டிலே நிறைவேற்றப்படும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். உடனடியாக இந்த பிரச்சனையிலே தலையிட்டு பொதுமக்களினுடைய குடிநீர் பிரச்சனையை தீர்த்து தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். மேட்டுப்பாளையம் காரமடை மற்றும் மேட்டுப்பாளையம் ஆகிய இரு நகரங்களையும் இணைத்து தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக ஒரு புறவழிச்சாலை அமைப்பதற்காக டிபிஆர் தயாரிப்பதற்காக டெண்டர் கோரப்பட்டிருக்கிறது. அது காலதாமமாய் கொண்டிருக்கிறது. ஆகவே மாண்புமிகு நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அந்த பிரச்சனையை தலையிட்டு உடனடியாக அந்த புறவழிச்சாலையை செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் விடுபட்ட பகுதிகளுக்கு இரண்டாவது குடிநீர் திட்டம் வேண்டும் என்று பல முறை இந்த அவையிலே நானும் பேசியிருக்கிறேன். நம்முடைய மாண்புமிகு கொறடா அவர்களும் பேசியிருக்கிறார்கள். மாண்புமிகு நம்முடைய எதிர்க்கட்சி தலைவரும் பேசியிருக்கிறார். இந்த திட்டத்தை நீங்கள் ஆய்வு செய்து நிறைவேற்ற இருக்கிறீர்களா இல்லையா என்ற பதிலை நம்முடைய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் கொடுத்தால் அது சிறப்பாக இருக்கும். பொதுமக்கள் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர்.
அது விடுபட்டு போகிறவைகளெல்லாம் ஏராளம் வரும். இந்த திட்டம் வராது என்று முதலில் சில பேர் எங்கள் ஊருக்கு வேணாம்னு திட்டம் சொல்லிட்டான். இப்போ தண்ணி வரதை பார்த்துட்டு எங்கள் ஊருக்கு கொடுக்கணும்னு கேட்குறாங்க. அதனுடைய திட்டத்தை கையில் எடுத்த பொழுது கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடிக்கு அது தேவைப்படுகிறது. அது என் நிதி நிலைமைக்கு ஏற்ப எடுக்கப்படும். ஆகையினால் எந்த குளமும் விட்டுவிட வேண்டும் என்று எந்த அரசாங்கமும் விரும்பாது. ஆகையினால் விவசாயிகளுடைய நலனை போற்றுவதிலே நான் உங்களை விட பின்னடைய மாட்டேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பவானி ஆற்றை நம்பி மொத்தம் பத்தொன்பது குடிநீர் திட்டங்கள் இருக்கிறது. Tiruppur corporation, கோயம்புத்தூர் கார்பரேஷன், இதுபோக மற்ற பகுதிகளுக்கு அந்த குடிநீர் திட்டம் இந்த பவானி ஆற்றை நம்பி இருக்கிறது, ஆதாரமாக நம்பி இருக்கிறது. கோடை காலத்தில் பவானி ஆற்றிலே தண்ணீரினுடைய வரவு குறை குறைந்து விடுகிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல பில்லூர் டேமிலே ம- மண் அதிகமாக படிவது படிந்து விடுவதனால் நீர் தேக்க முடிவதில்லை. தண்ணீர் குறைவதால் கீழே இருக்கிற பகுதிகளுக்கு குடிநீர் கிடைப்பதில்லை. ஆகவே இதுக்கு ஒரு மாற்றாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் டெல்லித்துறைக்கு மேலே பில்லூர் அணைக்கு கீழே டொமான் என்ற இடத்துல ஒரு தடுப்பணை கட்டுவதற்காக ஆய்வுகளெல்லாம் மேற்கொள்ளப்பட்டு அந்த திட்டம் கைவிடப்பட்டது. இது க- சரியான நேரம். இந்த சரியான காலத்தில் நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் ஏற்கனவே மனு கொடுத்து அதை ஆய்வு செய் அதிகாரிகள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். ஆகவே உடனடியாக அதில் தலையிட்டு அந்த அஹ், டொமான் என்ற இடத்துல ஒரு அணை கட்டி அது குடிநீருக்காகவும் பயன்படும், மின்சாரத்துக்கு பயன்படும், விவசாயிகளுக்கு பயன்படும். அதை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டுமா அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர்.
பில்லூர் டேம் அவங்க தண்ணி இவங்களுக்கு வருது, இவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கணும். எனக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்கு பண்ணணும்னு தெரியும். ரெண்டாவது இன்னொன்று, நான் அமைச்சர் இப்போ ஆன்மீக உறுப்பினர்களுக்கு தெரிவிக்கிறேன். ஒரு அமைச்சர் சபையில் பதில் சொல்லுகிற பொழுது அதை செய்வோம் என்று சொன்னால் அது சபையில் கொடுத்த வாக்குறுதி, அது ப்ராமிஸ். அது அதை நிறைவேற்றாவிட்டால் நாளைக்கு கேள்வி கேட்பதற்கு உறுப்பினருக்கு உரிமை உண்டு. ஆகையினாலே தான்.